அதுக்காக நீயர் என் பொண்ணு தட்டு அந்த கரிச்சட்டிடாய் டாய் சின்ன விஷயத்துக்கு போய் எதுல சின்ன விஷயம் பார உங்களுக்கு வக்கீல்லாதது நாய் பை பொண்ணு என் வீட்டுக்கு அனுப்பி என் வீட்டு பையனை செட்டப் பண்ண பாக்குறான் இது எவ்ளோ பெரிய கிரிமன குற்றம் டேய் விஷா இந்த சைட் அடிக்கிற விஷயத்தை நான் சும்மா விட மாட்டேன் டாய் இது வரைக்கும் என் பொண்ணு அழுததே கிடையாது இன்னைக்கு நீங்க அழ வச்சுட்டீங்க உனக்காச்சு எனக்காச்சு டாய் உன் மட்டும் என் மசாலா எடுக்காம விடுறது இல்ல தூக்கு இல்ல தூக்குதான்

நீ போய் கதவை திறந்து விடு உன் வந்து வெட்டறத பார்க்கலாம் ஐயோ வேண்டாங்க நான் போய் கதவை திறந்தனா அவர் நிஜமாவே வந்து வெட்டிடுவாரே அட என்னங்க நீங்க அவர் என்ன வாளை மாத்தியா வெட்டறங்கறாரு மனுஷனை தான வெட்டறங்கறாரு திறந்து உடனே வந்து வெட்டி தான் பாக்கட்டுமே நான் இத்தனை வருஷமா மனுஷனை வெட்டி நேருக்கு நேர பார்த்ததே இல்ல இன்னைக்கு ஏதானாலும் பாத்து போடுறத தான் ஏனுங்க கரெக்ட்டா சொன்னமே நீ நல்லா இருக்குதே ஏன் புருஷன் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனா என்ன யார வச்சு காப்பாத்துவாங்க ஊ புருஷன் வச்சு காப்பாத்துவானா என்னடி சொன்ன வா என்ன பக்கம் ஏன் புருஷா உனக்கு சோர் பண்றமா அடியே என் சக்கையத்தியா

கலத்தை ஜலம் ரொம்ப கீழே போயிடுது ஆம்பளைகளாலே இறச்சி விட முடியல நீ இப்படிதான் இறச்சி விடுவோம் ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு எனக்கு நீங்க ஃபீல் பண்ணணும் இப்படி வெயில நின்னு நீங்க ஜலம் இறக்குறத பார்த்தா யாரதான் ஃபீல் பண்ண மாட்டா ஒரு பொம்பளையா பிறந்து இது கூட செய்ய முடியலனா எப்படி அதுக்காக நீங்க தான் தண்ணி இறக்கணும் தலையில தான் என்ன நான் எதுக்கு இருக்கேன் நான் எதுக்கு இருக்கேன் ஐயோ ஹெல்ப் யூ ஐயோ வேணங்க இல்ல உஷா சின்ன கிழ தண்ணி இந்தா வா இந்தா வா நான் இறச்சி விடுறேன் தள்ளி போ யோ கைய காட்டுங்க உங்க கலருக்கு லேசா எடுத்தா கூட விடுறேன் அதுக்கு இருக்க நான் எடுத்துருக்கேன் நான் எடுத்து தரேன்

பரவாயில்ல உக்காருக்க உக்கா இருக்கான் நீங்க உக்காருக்கா நீங்க நல்லா கெட்டியாவே புச்சு நான் தப்பாவே நினைக்க மாட்டேன் இந்த மாதிரி அடிக்கடி நிறைய போட வேண்டி இருக்கும் ஐயோ பண்ணுத என்ன கொஞ்சம் பொருங்க கொஞ்சம் பொருங்க என்னன்னு பாக்குறேன் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சா அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஏதாவது சின்ன மைனர் ரிப்பேரா இருக்கும் டோர் ரெடி பண்ணிடுறேன் ஐயோ டைம் ஆச்சு ஆபீஸ்க்கு லேட் ஆயிடும் போல இருக்கு நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க வண்டி இன்னமோ பழைய வண்டி தான் ஆனா மேடி நிட்டாலிங்க கொஞ்சம் இங்க ரெடி பண்ணிடுறேன் வண்டி ஒரு நிமிஷம் இருக்கு மேடம்

கலர் கொஞ்சம் கம்மியா போயிட்டு அது மட்டும் இருந்து எம்ஜிஆர் லெவலுங்க இப்படிதாங்க இப்படியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பொருட்களும் என்ன சிரி சிரி சிரிப்பாங்க ஏங்க ஏங்கோ ஆ கேட்டதுக்கு நீங்க ஒண்ணுமே சொல்லல எதை பத்தி இல்ல நம்ம காலையில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பீங்க என்ன எந்த ரேஞ்சில் வச்சிருக்கீங்கன்னு சொல்லவே இல்லைங்களே சொல்றதுக்கு என்ன இருக்குங்க இங்க பாருங்க நம்ம விசுவன் சார் இருக்காரு அவர் கல்யாணம் வச்சு ஒரு பொண்ணு இருக்குங்க முதல்ல அதை தெரிஞ்சுக்க நம்ம வீட்டுக்கார மட்டும் விளையாட்டா அவருக்கு கல்யாணம் வச்சு ஒரு பையன் இருக்காங்க ஆனா நமக்கு இப்பதான் சின்ன சின்ன குட்டி ரெண்டே பேருக்கு இப்போ என்ன பத்தி புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்

மொத்தம் சினிமா ஸ்டார் யோ ஜோடியா வந்தது நானு என்ன பத்தி என்னையா நினைக்கிறேன் நீங்க புரோக்கர் தானே